அவங்க தாத்தா பதவியை அவங்க அப்பா பதவியை அவங்க அப்பன் பதவியை அனுபவித்து கொண்டிருப்பார் அப்படிதான் பேசுவார் சாதாரண திமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல இது என்ன உங்க அப்பா வீட்டு கட்சி மட்டுமா நீங்க அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானேன்னு கேட்கலாமா அதே மாதிரி இதை நாமளே கேட்கலாமே நீங்க வந்து உரிமை தொகை கலைஞர் உரிமை தொகையில பேர் வைக்கிறீங்க அப்போ நீங்க உங்க வீட்டில இருந்தால் எடுத்து கொடுக்குறீங்க நாம கேட்கலாம்ல பிரதமர் பிரதமர் வீடு வீடு கேட்டாங்க கேட்டாங்க காசு கலைஞர் கலைஞர் உரிமை எடுத்து ஆக இதே மாதிரி வார்த்தைகளை வார்த்தைகளை முதலில் உதயநிதி வந்து அவர் அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது முதலில் சனாதனத்தை பத்தி பேசினீங்க சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தான் இன்னைக்கு கோயில்ல பிரச்சனை வருது அங்க வந்து கோயில்ல வந்து கோயிலை மதிக்க மாட்டேன்றாங்க ஒருவேளை நிர்வகிக்கலாம் போல இருக்குன்றது நடவடிக்கை அதனால மாதிரி தவறான கருத்துக்களை சரி கலைஞரோட பேர் தான் நீங்க இப்படிதான் பேசுனாரா அவரு அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க உங்க அப்ப வீட்டு சொத்து நான் யாரோட அப்பா வீட்டு சொத்து நீங்க எதில் ஆட்சி புரிங்கிறீங்க நீங்க எல்லாம் உழைச்சி பாவம் உழுது அவர் பயிர் செய்து அதுலதான் அவரு சாப்பிடுறாரு மத்தவங்களாம அவங்க அவங்க அப்பா அவங்க அப்பா வீட்டு சாப்பிட்டு இருக்காங்க அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இன்னும் எல்லாரும் கேள்வி கேட்கணும் முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும் இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா நீங்க வரணும் அவங்க அவங்க தாத்தா வரணும் அப்புறம் உங்க அப்பா வரணும் அப்புறம் நீங்க வரணும்ன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும் ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்யறாருன்னு நினைக்கிறேன் அவங்க கட்சி வந்து தாத்தாவுக்கு அவங்க அப்பாவுக்கு அப்பா நான் வந்து மரியாதை கம்மியாக யாருமே பேசல நான் திருப்பி வேணா வேற வார்த்தையில சொல்லுவேன் ஆளுநருடைய அப்பாவுடைய சொத்து கேட்கல மாண்புக்கு மத்திய ஒன்றிய அமைச்சருடைய அவங்க அப்பாவுடைய சொத்து கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் கட்டக்கூடிய வரி வரிப்பணத்துல தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதுக்காக தான் கேட்டிருக்கோம்